Bigg Boss season 8ஓட task பீஸ்ட்னா அது Rayan தான். அவர் டாப் 5ல கூட வந்திருந்தார். பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு படத்தில் ஒன்று நடித்து முடிச்சுட்டு தான் போயிருந்தார். அது பிக் பாஸ் சீசன் 8ஓட 100th டேயில் அதுக்காக ப்ரமோஷனுக்காக லாஸ்லியாவும் அந்த படத்தோட ஹீரோவும் வந்திருந்தாங்க. அது ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக தான் இருந்துச்சு ரயானுக்கு. ஏன்னா அவர் நடித்த படத்துக்காக அந்த பிக் பாஸ் 100th டேயில் வந்து ப்ரொமோஷனுக்காக வந்தது அவருக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே பிக் பாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படத்தை நடிச்சுட்டு அப்புறமா அடுத்த பிக் பாஸில் வருவாங்க, இல்லை அதுக்கு அடுத்த பிக் பாஸ் சீசனில் வருவாங்க. ஆனால் இவர் என்னன்னா படமே அவருக்கு அங்கே ப்ரொமோஷனுக்கு வந்திருந்து அப்படின்றது வந்து அவருக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அவர் அந்த படத்தில் இருக்கார் அப்படின்றதே வந்து அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. அதுவும் ப்ரொமோஷன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடியே நடக்குது அப்படின்னும் போது அவர் அந்த ப்ரெசன்ஸில் இருந்தது வந்து அவருக்கு பயங்கர ஒரு ஹாப்பியை கொடுத்துச்சு. அந்த படத்தோட பேர் Mr. Housekeeping. அது இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அந்த ப்ரொமோஷனுக்கு லாஸ்லியா அந்த ஹீரோ Rayan இருக்கும்போதே கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே கேட்டிருப்பாங்க, நீங்கள் இந்த படத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போயிருடா அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதே மாதிரியே இன்னைக்கு அது ரிலீஸ் ஆகுது. பிக் பாஸ் 8 கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரையுமே தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பாப்கார்ன் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கிறாரு. அந்த சீனை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய படத்துக்கு அவர் எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்குறதுக்கு கூட இருந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போன ரயானை நம்ம பாராட்டியே ஆகணும். அதுவும் அவங்க கேட்டதுக்காக அதுக்கேற்ற மாதிரியே அவர் கூட்டிகிட்டும் போயிருக்காரு இன்னைக்கு ரிலீஸ் அன்னைக்கே. அதே மாதிரி அவர்கிட்ட ஜாக்குலினும் சௌந்தர்யாவும் வந்து அழகாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, சார் சார் வாங்க சார், நீங்கள் எங்களுக்கு செல்ஃபி நாங்கள் எடுக்கட்டுமா, ஒரு ஃபோட்டோ தரீங்களா, ஆட்டோகிராஃப் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் அடித்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய படம் அப்படின்றதுனாலயோ என்னமோ தெரியல, ஒரு ஹாப்பியாக பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரையுமே பார்க்க முடியுது இந்த இடத்துல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.